கட்டாயம் வந்துருவேன்னு சொல்லி எங்க ராகவேந்திரன் சொல்லி எனக்கு போன் வந்தது. அப்படி நெருக்கடியான உடல்நிலையிலிருந்தும் அவர்கள் வந்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி. அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள். தலைப்பு திருக்குறள் காட்டும் வாழ்க்கை நெறி.
அவருடைய இரண்டு நாடகங்கள் பார்த்திருக்கேன், மூன்று படங்களையும் பார்த்திருக்கேன்.
வாழ்க வாழ்க. என்ன பேசுறது தெரியுமா? இல்லட்டாக
திருப்பிலே புகழ்ந்து திண்ணம் புகழிலே துறந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று பெற்றோர் நினைவிலே நடந்து ஓர் ஏன மறுப்பிலே பயின்ற பாவை மருவிலே வளர்கின்ற.
கொஞ்சம்
ஓ அப்பா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நீங்க பேசுங்க.
நமது ஐயா அவர்கள் பேரவைத் தலைவராக இருந்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு எண்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சுங்கிறதுனால நான் பல இடங்கள்ல வந்து கொஞ்சம் உட்கார்ந்து பேசிடுறது. உட்கார்ந்து பேசலாமா? இது உட்கார்ந்து பேசலாமான்னு போது எண்பத்தி ஒன்பது வயசுல நின்றுக்கிட்டு பேசுறேன், உனக்கு எப்படி ஆயிடுச்சு, உனக்கு பேர் போயிட்டு கிடக்குன்னு சொல்லி அவர் கேட்டு
நல்லா பேசுங்க.
முன்னாடி எனக்கு அவரு எண்பத்தி ஒன்பது வயசுல அவர் நின்றுக்கிட்டு பேசுறாரு, நாம உட்கார்ந்து பேசுறது மரியாதையாக எனக்கு தோணுது. அவரு எவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டு இருக்காரு, அற்புதமான சாதனைகள் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கு இன்னொரு மிகப்பெரிய சாதனை, இன்றைக்கு பதினெட்டாயிரம் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள் எங்களுடைய முதல் அம்மா ஜமுனா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தானே இருக்க முடியும்? அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா, முதல் அம்மா வந்து ஜமுனா அம்மா தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நிகழ்த்திக் கொண்டு அம்மா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு திருக்குறளின் வாழ்க்கை நெறி என்பதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது.
திருக்குறள் வாழ்க்கை நெறின்னாக்கா அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. திருக்குறள் அத்தனையுமே வாழ்க்கை நெறி தான். அதுல எது வாழ்க்கை நெறியை சுட்டி காட்டுதுன்னு எப்படி சொல்றது? எல்லாமே வாழ்க்கை நெறி தான். ஆகவே இதை விட்டு விட்டோம் அதை விட்டு விட்டோங்கிறது கிடையாது, எல்லாமே வாழ்க்கை நெறி தான். இருந்தாலும் சில சுவையான கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பிரமுகர் ஒருத்தர் வந்தார். ஊர் பிரமுகர் வந்தவர். குழந்தைகள்லாம் நிறைய இருக்காங்க முன்னாடி. குழந்தைகளே, நீங்கெல்லாம் ஒன்னாவது படிக்கும் போது நூறு திருக்குறள் படிச்சிருக்கணும். ரெண்டாவது படிக்கும் போது முன்னூறு திருக்குறள் தெரிஞ்சிருக்கணும். மூணாவது படிக்கும் போது ஐநூறு தெரியணும். நாலாவது படிக்கும் போது ஆயிரம் தெரியணும். அஞ்சாவது படிக்கும் போது ரெண்டாயிரம் குறள் தெரியணும். ஒரே பரபரப்பாய் போச்சு. குழந்தைங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. என்ன ஏன் மெதுவா இவருக்கு இவருடைய உதவியாளர் கூப்பிட்டாரு, ஏன் பசங்க சிரிக்கிறாங்க? ஒண்ணும் இல்லைங்க, திருக்குறளே ஆயிரத்தி நூத்தி முப்பது தான், நீங்க ரெண்டாயிரம் குறள் சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்குதான் பசங்க சிரிக்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி இப்போ அப்படின்னு சொல்றேன். குழந்தைகளே, நீங்கள் எல்லாம் மகா புத்திசாலிகள். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னபோதே நீங்கள் சிரித்தீர்கள். ஆகவே நீங்கள் கெட்டிக்காரர்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். நான் எப்படி ஆக அவர் தப்பா சொன்னதை அவர் ரொம்ப அழகா சரி பண்ணிக்கிட்டார். ரொம்ப நாளைக்கு முன்னாடி கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இப்ப ஐயா தான் ஐயாவுக்கு தான் நிச்சயம் வந்துட்டு இருக்கோம். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் மணமகள்னு ஒரு படம். அந்த படத்துல அவரு மடியில கையை வச்சுட்டு அப்படி பதுங்கி பதுங்கி வருவார். டேய் இந்த வாடான்னு சொல்லிட்டு முதலாளி கூப்பிடுவாரு. தங்க வேலு முதலாளி. என்ன என்னடா மறைச்சு கொண்டு போற? உலகம் என்னது உலகமா? உலகத்தை மறைச்சு கொண்டு போறியா? அது எப்படி நான் உலகத்தை மறைச்சு கொண்டு போக முடியும்? ஆமாங்க, உலகத்தை தான் மறைச்சு கொண்டு போறேன். எங்கடா அதை எடுத்து காட்டு அப்படின்னாக்கா திருக்குறள். திருக்குறள் என்பது உலகம் என்பதை அவர் அவ்வளவு அழகாக அதை காண்பித்தார். அப்படி அவரை கூப்பிட்டாங்க, நீங்க வந்து திருக்குறளை பத்தி கொஞ்சம் பேசணுங்கன்னாங்க. உடனே அவர் வந்து பேசினாரு. பேசும்போது ரொம்ப சொன்னாரு, அவர் எப்பவுமே நகைச்சுவை சொல்றவர் இல்லையா, திருவள்ளுவரை பத்தி பேச வேண்டிய அளவுக்கு திருவள்ளுவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்புறம்தான் தெரியுது, அவரு துப்பாக்கியை கண்டுபிடிச்சு மறைச்சு வச்சிருக்கிறாரு. துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவும் மழை. ஆஹா, அதனாலதான் அவரை பத்தி நீங்க பேச சொல்றீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஒரே சிரிப்பா இருந்திருக்கும் இல்லையா? அப்படி அவருடைய இயல்பு.
எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு அற்புதமான திருக்குறள். இப்போ இதை பற்றி பேசுவதற்கு அறிஞர் அண்ணா ஒரு சபைக்கு வந்திருக்கிறார். அண்ணா பேசுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேச வர்றார். பேச வந்தவர் என்ன சொல்றாரு, என்னங்க என்னமோ திருக்குறள் திருக்குறள்னு எல்லாரும் தலையை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்க, எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுங்கிறாரு வள்ளுவர். அப்படின்னா உலகம் தப்பான பார்வையில போய்கிட்டு இருந்தா நானும் அப்படி போகணுமா? அதைத்தான் திருக்குறள் சொல்லுதா அப்படின்னு. அங்கே கல்லூரியில இருந்த அத்தனை பேருக்கும் ஒரு திகைப்பு. அண்ணா வந்திருக்கிற நேரத்துல இவன் இப்படி பண்ணிட்டானே, அவன் ஏற்கனவே இடபரமா பேசுற ஆள் போல இருக்கு. அண்ணா சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னாரு, அன்று பாடப்பட்ட எல்லா கவிதைகளுக்கும் தொல்காப்பியம் தான் இலக்கண நூல். அந்த தொல்காப்பியம் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே என்றுதான் பாடுகிறது. ஆகவே வள்ளுவர் சொல்லி இருக்கக்கூடியது உயர்ந்தவர்கள் இருக்கக்கூடிய உலகத்தை தான். நீங்க தப்பா பண்ணிட்டு இருந்தாக்கா உங்களுக்கு அந்த உலகம் அப்படி இருந்தாக்கா அதுக்கு நான் என்ன பண்றது? என்ன அத்தனை பேரும் சிரித்து அதை கேள்வி கேட்டவர் ஒரு வழி பண்ணி விட்டாங்க. அவர் தாங்க சில விஷயங்களை கண்டுபிடிச்சார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இதுக்கு நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னாக்க, எந்த பொருளை யார் யார் வாயால கேட்டாலும் அதனுடைய மெய்ப்பொருள் தெரிஞ்சுக்கணுங்கிறோம். ஆனா அண்ணாதான் படிச்சார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. அப்போ சொல்பவன் ஒருவன் கேட்பவன் ஒருவன் ஆகிவிட்டான். அப்ப மிக அழகாக அப்படி அண்ணா சொன்னார் என்பதை பெரியவர்கள் சொல்வார்கள். அற்புதமான ஒரு இது நமக்கெல்லாம் தெரியும். திருக்குறள் சொன்னதுனாலேயே ஒருத்தர் முதலமைச்சர் ஆயிட்டார். அவர் வந்து ஏதோ எங்க குன்றத்தூர்ல வேளாளராக இருந்துகிட்டு அந்த வெள்ளாளர் பணிங்கிறது செஞ்சுக்கிட்டு இருந்தார். வெள்ளியம்பலவாணர் தான் அவங்க அப்பா பேரு. அந்த வெள்ளியம்பலவாணரை கூப்பிட்டு, மன்ன சபையில எல்லாரும் இருக்காங்க, அப்பா நான் மூன்று கேள்வி கேட்கப் போகிறேன். மலையை விட பெரியது எது? கடலை விட பெரியது எது? உலகை விட பெரியது எது? இந்த மூன்றுக்கும் யார் விளக்கம் சொல்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஸ்தானம் காத்துட்டு இருக்கின்றார்.
அந்த கேள்வி அப்படியே பரவுது. வெள்ளி அம்பலவாணர் குன்றத்தூருக்கு வர்றார். நத்தம் பகுதியில ஒரு வீடு. அப்படியே யோசனை பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காரு. அவருடைய மகன் அருள்மொழிவர்மன் பேரு. அருள்மொழிவர்மன் கேட்கறான், அப்பா என்னப்பா இவ்வளவு கஷ்டமா? இல்லப்பா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு, அதுக்கு பதில் சொல்லணும். இவ்வளவுதானே, இதுக்கு விட நான் சொல்றேன். எவ்வளவுதான் உன்னால சொல்ல முடியுமா? விட நிச்சயமா சொல்ல முடியும். அப்புறம் என்னப்பா, இந்த விடையை நீயே சபைக்கு வந்து சொல்லு. அது எதுக்குப்பா, நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க போய் சொல்லிக்கிங்க. வேண்டாம் வேண்டாம், இந்த விடையை கண்டுபிடித்தவன் நீயாக இருக்கும் பட்சத்தில் உனக்குத்தான் அந்த கௌரவம் சேர வேண்டும். தந்தையாக இருந்தாலும் எனக்கு அந்த பெருமை கிடையாது. ஆகவே நீ இது அப்படின்னார். அழைச்சிட்டு போனாரு. அங்க போனாரு, சொன்னாரு, மலையை விட பெரியது எது? நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையிலும் மானப்பெரிது. நிலைகெட்டு தெரியாமல் என்றான். இன்றைக்கு நாம பார்க்கிறவர்கள் கொடுமை பார்த்தீங்கன்னா, நான் அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், நாம ரொம்ப தூரம் தள்ளி போயிடக்கூடாது. ஆக யாரை பார்த்தாலும் நான் தான் அப்படி செஞ்சேன், என்னாலதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. அடக்கத்தின் பெருமையை இதை விட அற்புதமாக சொல்ல முடியுமா? திருக்குறள் காட்டும் வாழ்க்கை நெறி என்பதற்கு இந்த ஒரு குறள் போதாதா? அடுத்தது கடலை விட பெரியது எது? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது. பயனை எதிர்பார்த்து ஒருத்தருக்கு உதவி செய்யக்கூடாது. உதவி செய்யறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா, இவனுக்கு நாம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு செஞ்சா இவன் எப்படி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நமக்கு திருப்பி செய்வான்? அப்போ ஒரு ஆயிரத்தை இழக்கிறது ஒரு தப்பு இல்லை, பரவாயில்ல அப்படின்னு நினைக்கலாம். ஆயிரத்தை கொடுத்து ரெண்டாயிரத்தை வாங்கலாம். ஆனால் பயன் தூக்கார் செய்த உதவி, இதனால் இந்த பயன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் செய்த உதவி, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது. உலகத்தை விட பெரியது எது சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதென்னும் ஞானத்தின் மான பெரிது. இதை சொன்னவுடனே மன்னன், இன்று முதல் நீ இந்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு பேரமைச்சர், முதலமைச்சர்னு பதவி கொடுத்துட்டான். ஆகவே குறளை படிச்சா அமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை நாம பண்ணிக்கலாம். இப்படி இப்படி இவர் கேட்டாரு. இதை கம்பர் பாடுகிறாருங்க பின்னாடி, இது வந்து உண்மை சம்பவம் தானா, இப்படி நடந்திருக்குமா என்று யாராவது கேட்பார்களானால் அதற்கு விடை மூன்றாம், இது வந்து இரண்டாம் குலோத்துங்கன் காலம், அது மூன்றாம் குலோத்துங்கன் காலம். மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் கம்பர் இருக்கிறார். அந்த கம்பர் வேளாளர்களை பற்றி ஒரு நூல் பாடுகிறார். திருக்கை வழக்கம்னு பேர் அந்த புத்தகத்துக்கு பேர். மண்ணில் கடலில் மலையில் பெருவி என்கிற எண்ணி எழுதி தந்த ஏற்றக்கை என்று பாடுகிறார். ஆக சேக்கிழாரின் பெருமையை, அவருடைய சிறப்பை பின்னால் வந்த கம்பர் மிக அழகாக பாடுகிறார். இதுக்கு நடுவுல கம்பர் முன்னாடியா சேக்கிழார் முன்னாடியான்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை கிளப்பிட்டாங்க. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் பெரியவர்கள் வகுத்த பாதையில் போய்கொண்டே இருக்கலாம். ஒரு தடவை சொல்லின் செல்வர் ராப்பி சேது பிள்ளை பாதிரியார் வந்து ஆண்டனி கிப்ஸ்ன்னு ஒரு இவரு திருக்குறளுடைய பெருமையை எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பார் இவரு. அந்த நேரத்துல ஒருத்தன் மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கான். மாடு ஓட்டும் போது டோ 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 டோன்னு ஓடுவான் இல்லையா, டோ டோங்கிறான், இவருக்கு டோ டோன்னு கேட்டுது. உடனே இவர் கேட்டாரு, ஏயா உங்க திருக்குறள்ல எல்லாமே இருக்குங்கிறீங்க, இந்த டோ டோ இருக்குதா? அவர் கொஞ்சம் கூட யோசிக்கல, உடனே சொன்னாரு, நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பில் பிறர்க்குரிய டோ டோயாதார். இங்க டோ டோயாதாருங்கிறது என்னன்னாக்கா தோல் தோயாதார், பிறர்க்குரிய டோ டோயாதார். அதனால பாடலா வரும்போது சந்தி பிரிக்காமல் அது அப்படித்தான் வரும். பிறர்க்குரிய தோல் தோயா. அசந்து போய் அவர் எப்பா திருக்குறள்ல எல்லாமே இருக்குன்னு ஒத்துக்கிறப்பா அப்படின்னு காலில் விழுந்தாராம். இப்படி திருக்குறளில் சில சுவையான சில விஷயங்கள் என்பதற்காக இதை பகிர்ந்து கொள்கிறேன். உதடு ஒட்டாத திருக்குறள் நீங்க கேட்டிருக்கீங்களா? உதடு ஒட்டாது, உதடே ஒட்டக்கூடாது. மூன்று திருக்குறள் முப்பாலிலும் ஒவ்வொரு திருக்குறள் இருக்கு. இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை, அறத்துப்பால். எய்தற்கரிய இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல், பொருட்பால். தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை தீய இருந்ததென் நெஞ்சு, காமத்துப்பால். இந்த மூணுலும் உதடு ஒட்டாது. இப்படி நிரோட்டகம்னு சொல்றது வடமொழியில. அப்படி இப்போ இந்த எனக்கு வந்து அந்த குறிப்பு கொடுத்த உடனே இந்த தலைப்புங்கிறத தீர்மானிச்ச உடனே நான் முதல்ல சொன்ன தலைப்பே வேற. அந்த தலைப்பு வேண்டாம், அது கொஞ்சம் பிரச்சனைகளா இருக்குங்கிற மாதிரி அது வேண்டாம். அப்போ இதை கொடுத்த உடனே நான் இதுக்குள்ள ஒரு குறிப்பு போட்டேன். அப்புறம் பார்த்தா அந்த குறிப்பேட்டில் பிரமாதமா ஒரு விரிவா ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இதுதான் திருக்குறளா, இதுதான் குறள், இதுதான் குறள் சொல்லிட்டு பெரிய குறிப்பே கொடுத்திருக்காங்க. அப்போ நான் போக வேண்டிய பாதை எது என்பதை அது வகுத்து தந்து விட்டது. ஒரு வகையில் அப்படி நினைச்சுக்கலாம். ஆனா இதையும் நான் சொல்லிடணும், இன்னொரு வகையாக நினைக்கலாம். இதை பத்தி தான் நீ பேசணும், இதை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது என்னை கட்டுப்படுத்துகிறதுன்னு நான் நினைக்கலாம். அதை தாண்டி போக முடியாது. ஆனாலும் அது பேசுவதற்கு தகுதியான விஷயங்கள் தான், பேச வேண்டியவைதான் என்பதனால் பிரச்சனை இல்லை. பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு அந்த குறிப்பு தொடங்குது. உண்மைதானே, பிறப்பால் அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். எவ்வளவு தெளிவா சொல்லிட்டார். சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். என்னென்ன வேலை செய்கிறோமோ அதுக்கேற்றபடி அவர் குயவரானார், இவர் வண்ணாரானார், அவர் தச்சரானார், அவர் தட்டாரானார், தட்டினால் தட்டார், தட்டாவிட்டால் கெட்டார். ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் வந்துச்சு, அந்த தொழிலுக்கு ஏற்ப மாறிச்சு. ஆக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா உயிரும் ஒன்றான். இதை மிக அருமையாக இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை சாதி சாதிதானே பிறப்புகளை இப்ப இன்னைக்கு இன்னைக்கு சாதியின் கொடுமையால் நடக்கக்கூடியது. ஒவ்வொருத்தரும் நாம் அத்தனை பேரும் வேதனைப்பட்டு இருக்கிறோம் சாதியினுடைய பேரு. ஒவ்வொரு ஊருக்கு அதாவது ஆணவ கொலையாம். என்னங்க இதுக்கு பேரு? ஆணவ கொலை என்பது பெருமைக்குரிய விஷயமா? ஆணவ கொலை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின். அதாவது சாதி ரெண்டே ரெண்டு தான், அதில் இல்லை. இட்டார் பெரியோர் இடாதார் இழிவுறுத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. ரொம்ப அழகா சொல்லி முடிச்சிட்டாங்க அந்த அம்மா. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதானே, ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் பத்தாம் மாசம் தானே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அற்புதமாக சொல்லியிருப்பார். இதுக்கு மேல நம்ம யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதானே, ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் பத்தாம் மாசம் தானே, இதுல போய் நான் பிறப்பட சிறந்தவன் நான் உயர்ந்தவன் சொல்லிட்டு என்னையா பேசிக்கிட்டேன் என்று அழகாக சொன்னார். அதனால் தான் அன்றைக்கு அந்தணர் என்பவர்களை மிக பெரிதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
இன்றைக்கும் தான் இல்லைன்னு சொல்லிட முடியாது. எங்களுக்கு அந்த அனுபவங்கள் நிறைய உண்டு. ஆனால் அவர் மிக தெளிவாக சொன்னார், அந்தணர் என்போர் அறவோர், அந்தணர் என்பவர் அறவோர், மற்ற உயிர்க்கும் செந்தன்மை புண்டொழுகலாம். தருமரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். உண்மையிலேயே அந்த பகுதியை தொட்டா அது ஒரு அது ரொம்ப விரிவா போகக்கூடிய ஒரு பகுதி அது. எனக்கு தருமருக்கும் யமதர்மனுக்கும் நடக்கும் ஒரு வாக்குவாதம், அது ஒரு தனியாக பேச வேண்டிய ஒரு விஷயம். அதுல அதுல அவர் கேட்கிறாரு, ஏனப்பா பிராமணன் என்பது அந்தணன் என்பது எதனால்? பிறப்பினாலா, கல்வியினாலா, ஒழுக்கத்தினாலா? ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. யார் வேண்டுமானாலும் எந்த குலத்தில் வேண்டுமானாலும் பிறக்கலாம், யார் வேண்டுமானாலும் முயற்சி செய்தால் கல்வி கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கம் ஒன்றே அந்தணன் என்பதை தீர்மானிக்கிறது. அப்போ இதை இந்த வாசகத்தை யார் முதல்ல சொன்னாங்க? எப்பொழுது சொன்னார் தர்மர் என்பது நமக்கு தெரியாது, அது எந்த காலமோ தெரியாது. ஆனால் மரப்பினும் ஒத்து கொடலாகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்ற கெடும் என்றார் வள்ளுவர். எப்ப சொல்லிட்டாரு? பார்ப்பான் வார்த்தையவே பயன்படுத்துறார். பார்ப்பான் ஒழுக்கம் குன்ற கெடும் அப்படின்னு அடிச்சார். எப்பொழுதோ சொல்லிவிட்டார் அவர் என்பதை பார்க்கின்றோம். ஒழுக்கம் அப்படின்னாவே என்னங்க, மிக முக்கியமானது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைப்பது, இங்கே வள்ளுவரே ஒழுக்கமுடைமை என்பதற்கு அடுத்தது என்ன சொல்றாருனாக்கா பிறன்மனை நோக்காமை என்றுதான் சொல்றார். ஒழுக்கத்திலெல்லாம் மிகச் சிறந்தது பிறன்மனை நோக்காமை. ராவணன் பிறன்மனையை விரும்பினான், கொண்டு வந்து சீதையை வைத்து விட்டான். சீதை அங்கே வேதனையோடு இருக்கின்றார். ராமன் வந்தான், போர் நடந்தது. போரிலே ராவணனுடைய உடல் முழுவதும் அம்புகள், அவனுடைய பாணங்கள் துளைத்திருக்கிறது. எல்லா இடத்திலையும் பாணங்கள் துளைச்சிருக்கு. மண்டோதரி ஓடி வந்தாள். கணவன் இறந்தால் மனைவி என்ன நினைப்பாள்னாக்கா அவருடைய மார்பிலே புரண்டு அழணும்னு ஆசைப்படுவான். மார்பிலே விழுந்து அழணுங்கிறது தான் கல் கல். ஆனால் இப்ப விழ முடியல. ஏன்னா மார்பு பூரா அம்பு, கையெல்லாம் அம்பு, காலெல்லாம் அம்பு, எல்லா இடங்கள்லயும் அம்பு பாஞ்சிருக்கு.
இப்ப ஒண்ணும் புரியல அவளுக்கு. வெள்ளருக்கு சடைமுடியான் வெப்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எண்ணிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாறோ என்றாள். என்ன கேட்டான்னாக்கா, இவன் வந்து மலையவே தூக்கணும்னு சொன்னாங்க. மலையவே தூக்கணுமே, அப்பேற்பட்ட பெரிய உடம்பு. அந்த உடம்புல வந்து ஒரு இடம் கூட மிச்சம் இல்லாம எல்லாம் பானமா இருக்கே. இந்த ராமன் பெரிய வீரன்னு சொன்னாங்களே, ஒரே ஒரு பானம் ராம பானம் விட்டு அடிச்சிருக்கலாமே, அதை செய்யாம ஏன் இப்படி உடம்பு பூரா பானமா போட்டிருக்கிறான் கேட்டான். அடுத்தது சொன்னால், கல்லிருக்கும் மனக்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கலந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடம்பெல்லாம் தடவியதோ ஒருவன் வாழி. என்ன சொல்றான்னாக்கா, சீதை மேல இவன் ஒரு ஆசை வச்சான் இல்லையா, அந்த ஆசை இவனுடைய உடம்புல மார்ல இருக்குதா, வயிற்றுல இருக்குதா, கையில இருக்குதா, கால்ல இருக்குதா, அங்க இருக்குதா, இங்க இருக்குதான்னு எல்லா இடத்தையும் தேடி பார்த்துச்சான் ராமனுடைய பானங்கள். கண்ணிருக்கும் மலக்குந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடம்பெல்லாம் தடவியதோ ஒருவன் வாழி என்கிறார். இப்படி இப்படி நமக்கு இந்த வாழ்க்கை நெறியை சொல்வதற்கு ஒவ்வொன்றுமே வாழ்க்கை நெறிதான். இன்னும் சொல்வதற்கு எவ்வளவோ இருக்கின்றன. அவங்க கொடுத்திருக்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தாக்கா, அதாவது ஏறக்குறைய ஒரு பத்து தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த பத்து தலைப்பையும் பேசணும்னா ரெண்டு மணி நேரம் வேணும். ஆனாலும் நேரமாகிவிட்ட காரணத்தால் நான் என்னுடைய சொற்பொழிவை இந்த அளவில் நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக நம்முடைய அறி.